Hi friends, இன்றைக்கி நம்ம முறுக்கு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. 1 கிலோ பச்சரிசி எடுத்திருக்கேன். 100 கிராம் வெள்ளை உளுந்து உருட்டு உளுந்து எடுத்திருக்கேன். 50 கிராம் கடலைப்பருப்பு, 100 கிராம் புழுங்கலரிசி எடுத்திருக்கேன். இது எல்லாத்தையும் லேசாக நல்லா வறுத்துக்கோங்க. வறுத்துட்டு மிஷினில் கொடுத்து அரைச்சி வச்சுக்கோங்க. இந்த மாவு எப்படி பிசையிறதுன்னு நான் சொல்லித்தரேன். 50 கிராம் வெள்ளை எள்ளு, ஒரு 2 டேபிள் ஸ்பூன் சீரகம், 1 டேபிள் ஸ்பூன் ஓமம், 1/2 டேபிள் ஸ்பூன் வந்து பெருங்காயத்தூள் எடுத்திருக்கேன். இதில் வந்து நான் நெய் இல்லை டால்டா, இது நீங்கள் எது ரெண்டுத்தில் எது வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி டால்டா ஆட் பண்ணியிருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா 1 கிலோ மாவுக்கு வந்து 50 கிராம் வந்து நான் டால்டா ஆட் பண்ணியிருக்கேன். இது நல்லா சேர்த்து பிசைஞ்சுக்கோங்க. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தண்ணியும் தேவையான அளவு உப்பும் சேர்ந்து ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணி வந்து அதிகமாக நீங்கள் ஊற்ற வேண்டாம். ஏன்னா மாவோட பதம் வந்து தண்ணி நீங்கள் அதிகமாக ஊற்றும் போது மாவோட பதம் வந்து வராது. நல்லா தெளித்து விட்டு மாவு நல்லா பிசைஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி உங்களுக்கு ஃப்ளேவரில் வந்துடும். இப்போ இந்த மாவு வந்து நல்லா ஒரு வெள்ளை துணி வச்சு நல்லா மூடி வச்சுக்கோங்க. ஸோ இந்த மாவு வந்து எப்படி புளியலான்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கப்புறம் மாவு நல்லா உருட்டி எடுத்துக்கோங்க. இது வந்து ஒரு உரலில் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த மாதிரி நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணுங்கள். ஏன்னா உரலுக்கு மேலே நீங்கள் மாவு வந்து வைக்கும்போது அது மாவு வந்து சைடில் எல்லாமே உங்களுக்கு ஸ்ப்ரெட் அவுட் ஆகும். அதனால உரலில் கொஞ்சம் மேலே லைட்டாக கேப் இருக்கிற மாதிரி மாவு ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா அது இன்னொரு உரல் வச்சு நீங்கள் புளியும் போது மாவு எல்லாமே வெளியில் வந்துடும். ஸோ அதனால் நீங்கள் ஓரளவுக்கு கொஞ்சம் கேப் இருக்கிற மாதிரி மாவு வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி வந்து கரண்டியில் தான் அதை வந்து புளிய போகிறேன். ஏன்னா எனக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் தண்ணியை வந்து ஆட் பண்ணதுனால இப்போ நம்ம வந்து எண்ணெயில் போடும்போது ஒரு சில டைம் வந்து வெடிக்கும். ஸோ அதனால் தூரமாக இருந்து போக்குறதுனால சேஃப்டிக்காக நான் வந்து இன்றைக்கி கரண்டியில் வந்து உங்களுக்கு முறுக்கு வந்து புளிஞ்சு காட்டியிருக்கேன். நீங்கள் பிளேட்ஸில் கூட அதை வச்சு போட்டுக்கலாம். ஏன்னா இது வந்து எனக்கு தெரிஞ்சு பெட்டரான ஒரு வே. ஸோ அதனால் நீங்கள் எப்போவுமே வந்து கரண்டியை யூஸ் பண்ணுங்கள். ஆல்ரெடி எண்ணெய் ஊற்றி நான் வந்து உங்களுக்கு சட்டியில் வச்சுருக்கேன். ஸோ இப்போ அந்த எண்ணெய் வந்து காஞ்சிருக்கும். இப்போ ஒரு ஒரு முறுக்கை நம்ம போடலாம். இது வந்து நான் இன்றைக்கி முள்ளு முறுக்கு வந்து ட்ரை பண்ணியிருக்கேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதுலேயும் நிறைய வந்து உங்களுக்கு அச்சு எல்லாமே இருக்கும். நீங்கள் உரல் வாங்கும்போதே உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. ஸோ நான் வந்து இன்றைக்கி முள்ளு முறுக்கு தான் உங்களுக்கு ட்ரை பண்ணி காட்டியிருக்கேன். ஸோ இதை வந்து நம்ம எடுத்து இப்போ எண்ணெயில் போட்டுடலாம். இப்போ இது எண்ணெயில் போடும்போது பார்த்திங்கன்னா முறுக்கு நல்லா உங்களுக்கு பொரிஞ்சு வரும். ஸோ இது மாதிரி உங்களுக்கு எண்ணெய் ஆல்ரெடி காஞ்சிருக்கணும். காயாமல் நீங்கள் தயவுசெய்து முறுக்கு போட்டுறாதீங்க. ஸோ இது எல்லாத்தையும் முறுக்கு போட்டதுக்கப்புறம் ஒரு 5 to 10 minutes வச்சுருந்தாலே போதும். ஏன்னா முறுக்கு ஃப்ளேவரே உங்களுக்கு மாறிடும். ஸோ அது ஃப்ளேவர் மாறிடுச்சுன்னா கூட உங்களுக்கு டேஸ்ட்டு வந்து போயிடும். ஸோ அது போட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லா பொரிஞ்சு வரணும். நல்லா பெரட்டி விட்டுக்கோங்க. ஸோ இது எடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முறுக்கு இந்த மாதிரி உங்களுக்கு நல்லா பொரிஞ்சு வந்திருக்கும். இதை நான் இப்போ உடச்சி காட்டுறேன் பாருங்கள், எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த மாதிரி உங்களுக்கு வந்திருக்கும். ஸோ முறுக்கு இந்த மாதிரி உங்களுக்கு உடையும். ஸோ உடஞ்சிருக்கும். இது நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். இந்த மாதிரி நீங்கள் வீட்டிலே செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள், முறுக்கு நல்லாயிருக்கும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள். வீட்டில் நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you friends.